இந்தி திணிப்புக்கு எதிராக முத முதல்ல பெண்களை திரட்டி போராடினது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த டெல்டா பகுதியைச் சேர்ந்த தர்மாம்பாள் அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தான். அதை கொடுத்த பகுதி இந்த தஞ்சை பகுதி. அது மட்டும் இல்ல, தென்னிந்தியாவுடைய முதல் பெண் டாக்டர் கொடுத்தது இந்த டெல்டா பகுதி தான். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை கொடுத்த டெல்டா பகுதி. அப்படிப்பட்ட இந்த பகுதி தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களையும் கொடுத்தது. இந்தியாவிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை கொடுத்தது டாக்டர் கலைஞர். இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில பெண்களுக்கு சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். இந்தியாவிலே முதன்முறையாக மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் கலைஞர். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பெண்களுக்கு பார்த்து பார்த்து நம்முடைய ஆட்சியை நடத்திட்டு வராங்க.